அடுத்து மாடி தோட்டத்தில் ரெண்டாவது பகுதி நம்ம சங்கு பூக்கள்லேருந்து ஆரம்பிக்கலாங்க. அப்படியே ரங்கூன் மல்லி மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு ப்ளூமேரியா. வாங்க வாங்க வாங்க, எப்படா பெருசாவாங்க இவங்கள சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே இன்னொரு பகுதியில் நம்ம பூக்களையும் பழங்களையும் பார்க்கலாம். எந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்காங்க பாருங்கள். மயில் மாணிக்கம் நிறையா பூக்கள் கொடுக்க ஆரம்பித்தாச்சு. தேனீக்களும் வண்டுக்களும் இருக்கிறதுனால நம்ம மாதுளையில் எக்கச்சக்கமான பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ பாருங்கள், இட்லி பூக்கள் நல்லா சென்ட்டு சென்ட்டாக நிறையா வந்துட்டாங்க. இந்த செடிகளுக்கு வந்து தேனீக்களையும் வண்டுக்களையும் ஈர்க்கும் தன்மை அதிகம். அதனால் பக்கத்தில் பல செடிகளை நான் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு பிஞ்சுகள் விட்டுருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். எல்லா செடிகள்லையுமே பூக்கள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. வெண்டை, பீர்க்கங்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் எல்லாத்துலேயுமே பூக்கள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்டு கீரையில் எவ்வளோ விதைகள் வந்துட்டாங்க பாருங்கள். எல்லா பூக்குச்செடிகளுமே பூக்களும் அதிகமாக தான் இருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் நல்லா அறுவடை கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே பிஞ்சுகளும் பூக்களும் நிறையா வந்தாச்சு. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு அலமண்டா மொட்டுக்களும் வந்திருக்காங்க. எல்லா மொட்டுக்களும் பூக்களும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
நித்திய மல்லி வரவு மட்டும் குறைஞ்சிருக்காங்க. மல்லி யூஸ்வலாக பூக்கிற மாதிரி பூத்து தான் இருக்காங்க. வந்துட்டாங்க பாருங்கள். நம்ம பழங்கள்லாம் எந்த அளவுக்கு பிஞ்சுகள் விட்டுருக்காங்கன்னு சொல்லி. எப்போவுமே இந்த லாவெண்டர் செடியில் தேனீக்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. செடி ஊரில் இப்படி போயிட்டே இருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு போய் எப்படி நமக்கு இது உருளைக்கிழங்கு கொடுப்பாங்க சைஸுன்னு அப்படியே கத்திரியெல்லாம் இதெல்லாம் ரீபாட் பண்ணி வைக்கணுங்க. இப்போ தான் க்ரோ பேக் வாங்கியிருக்கேன். பெரிய சைஸ் பேகு 18x18 வாங்கியிருக்கேன். அதில் ஒவ்வொரு செடியிலையும் ஒரு 2-3 வைக்கலாம். நமக்கு எடை புழக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மல்லிப்பூ நல்ல சைஸுங்க, வாசனை தூக்கல். அப்படியே சம்பங்கியும் கொஞ்சம் பறிச்சுட்டேன். இருந்தாலும் மறுபடியும் மலர்ந்துட்டுருக்காங்க. கீழே இருக்கிற ரோ ஃபுல்லாக பறிச்சுட்டேன் நான். மொத்தமாக போடணும் ஆசை எனக்கு வீடியோ. என்ன பண்ணுறது, மேலே போனவங்க பறிச்சாச்சு. அப்படியே வந்து பாரிஜாத மொட்டுக்கள் பூக்கவே மாட்டேன்னு கீழே விழுந்துடுறாங்க. எந்த பறவை கொத்தி கீழே போடுதுன்னு மட்டும்தான் தெரியலங்க. ஆசை ஆசையாக காத்துட்ருக்கேன், ஏமாற்றத்தை கொடுத்துட்டே இருக்காங்க. வெற்றி கிடைக்கும்போது அந்த சந்தோஷம் உங்ககிட்ட பகிர்றாங்க. மொட்டு என்னவோ செடியில் நிறைய இருக்குது. ஆனால் யார் பறித்து போடுறாங்க, ஆள் போடுறதில்ல, எந்த பறவை பறித்து போடுறதுன்னு தெரியல எனக்கு. இடம் மாற்றி வச்சும் பார்த்துட்டேன் நான். தேடி போய் அந்த மொட்டுக்களை பிடுங்கி போட்டுறாங்க. இல்லையா அந்த மொட்டுக்கள் பழுத்து கீழே கொட்டிடுது. அட்டகாசமான பூக்கள்ங்க, தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க நிறைய பூக்களை. அப்படியே இன்றைக்கி நம்ம விரிஞ்சி இலை, ரம்ப இலை, கீரை அறுவடைகள் எல்லாமே ஓரளவுக்கு எடுத்துட்டோம். நிறைய தளிர் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேங்க. செண்பகப்பூ மொட்டு வந்திருக்காங்க. வாசனை தரும் பூக்கள் வராங்க. கொத்து பூக்கள் வந்துட்டுருக்காங்க.
சீக்கிரம் அப்போ கூட அடங்க மாட்டேன்.
இட்லி பூக்கள் எப்படி பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸாக வந்துட்டுருக்காங்கன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம மாடி தோட்டம் பார்க்குறதுக்கே. ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாகவும் இருக்காங்க. நிறைய பூக்களை கொடுத்துட்டே இருக்காங்க. காய்கறியும் வந்துட்டுருக்காங்க, கீரையும் வந்துட்டுருக்காங்க, பழங்களும் ரெடி ஆகிட்டுருக்காங்க. நமக்கு தேவையான எல்லாமே நம்ம தோட்டத்தில் கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. தேவைக்கேற்ப கிடச்சிட்ருக்காங்க. தேவைக்கு அதிக.